இந்த கான்செப்டில் வாழக்கூடாது. ஏனெனில் நீங்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்கும் பொழுது உண்மையான பசியோடு இருக்கிற பசித்த உயிர்களுக்கு, அது நாயாகட்டும் காகமாகட்டும் குரங்காகட்டும் மனிதனாகட்டும் ஏதோ ஒன்று, பசித்தவர்களுக்கு நீங்கள் மிச்சம் செய்த உணவை பகிர்ந்தளிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மட்டுமே நமக்கு ஜீவகாருண்யம், மனிதாபிமானம் என்ற மனித குணம் வரும். என்ன அந்த பிற உயிர் பேணுதல் முதலிய சைவருடைய ஐந்து கடமைகளை நீங்கள் பசியோடு இருந்து செய்யும் பொழுது, நீங்கள் ஒரு வாரம் சரியான உணவில்லை என்னால் பசி எவ்வளவு கொடியது என்று உணர முடியும். அதற்குத்தான் இந்த ஒரு வார விரதம். நான் ஒரு செந்திங்க ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படியெல்லாம் கிடையாது. திரவ உணவு ஒரே ஒரு வாழைப்பழம், ஒரே ஒரு டம்ளர் பால், அது கூட எனர்ஜி லாஸை வந்து கொஞ்சோண்டு பேலன்ஸ் பண்ணி பசியை நீங்கள் உணரத்தான். அதே போல் ஏன் கட்டாந்தரையிலே துண்டு விரித்து படுக்கணும்னா, ஒரு வெட்ட வெளியில போய் அந்த கடற்கரையில போய் படுத்து பார்த்தா தான் அந்த மழை காலத்தில் ரோட்டில் இருக்கிற ஏழை பாலைகள் ஒரு நல்ல துணி கூட இல்லாமல் ஒரு போர்வை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய கஷ்டம் நமக்கு தெரியும். அதை புரிந்து அவர்களுக்கு நாம் நம்மாலான உதவியை செய்ய வேண்டும் என்ற அனுபவத்தால் ஏற்பட்டால் தானே நீங்கள் தெளிவடைந்து பிறருக்கு உதவ முடியும். அதற்காக அங்கே சென்று துண்டு விரித்து படுத்து, ஏசி எவ்வளோ ஏசியில் படுத்து நண்பர் வந்து அங்கே போய் மண்டபத்தில் படுத்துட்டு கொசு தொல்லை தாங்க முடியல, நம்ம தான் இப்படி இருக்கோம், ஈரோட்டில் எங்களை சுற்றி எத்தனை ஏழை பாளைங்க சந்தையில் கோயில் நம்முடைய இதில் கடை வாசல்லாம் படுத்து தூங்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி இப்போ செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி அந்த உணர்வுகள் தூண்டப்படவே இந்த விழா, இவ்விழா கடைபிடிப்பவர்கள் என்னுடைய ஆணவம் போக வேண்டும், நான் பெரிய கிங் ஆஃப் the city அந்த எண்ணமெல்லாம் தவிர வேண்டும். என்ன நான் சொல்லதை கேட்காதவர்கள், எனக்கு பிடிக்காதை செய்பவர்களெல்லாம் என் எதிரிகள் என்ற அந்த மாயை போக வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டி, தாமச குணமாகிய அந்த ஆட்டின் குணம், ஆடு பேன்னு பாருங்க, அந்த செம்மறி ஆடு வேடிக்கையாக இருக்கும். அப்படியே புல்லுல தலை வச்சா அது பாட்டுக்கு காலையில் தின்னுட்டே இருக்கும். அது மாதிரி தின்னுட்டே இருந்தால் உடல் ஆரோக்கியம் இருக்காது. இப்படி விரதம் இருந்து உண்மையான வழிபாடு செய்தால் நம்மை நாம் உணர்வோம். நாம் நம்மை உணர்ந்து மனிதராகும் பொழுது நல்ல எண்ணங்கள் வரும். இன்று கலியுகத்திலே எல்லோரும் பொருளீட்டவும் தன்னை சொகுசாக வைத்து கொள்ளுமே கொள்ளவுமே குழந்தை பெற்றுக்கொள்ள நினைக்கிறார்கள். ஒரே ஒரு குழந்தை பெற்று அது ஃபாரின் போய் அல்லது வியாபாரத்தை பெருசாக பார்த்து நமக்கு பணம் கொடுத்தா நம்ம ரிட்டையர்மெண்ட்டில் ஜாலியாக இருக்கலாங்கிற பெற்றோர் மனநிலை தான் எனக்கு நிறைய இருக்குது. இந்த சமுதாயத்தை பற்றியோ, சமுதாயத்தில் ஒரு நல்ல தலைவர் வர வேண்டும், நல்ல இறையன்பர் வர வேண்டும் என்ற சிந்தனையெல்லாம் நமக்கு சுத்தமாக விதைக்கப்படவில்லை, கிடையாது. அறவழி ஈட்டல் பொருள், நாங்கள் அறவழி பொருளீட்டக்கூடிய எண்ணமே கிடையாது நமக்கு. ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து தனியார் பள்ளியிலே குறைந்த சம்பளத்துக்கு சிறப்பாக வேலை செய்கிறான், ரிசல்ட் காட்டுறான். அரசு பள்ளி ஆசிரியர்கள் ரிசல்ட்டே காட்டுறதில்ல. ஆனால் இவங்களுக்கு பார்த்தா ஹெச்எம் ஒன்றுமே தெரியலம்மா, ஒரு இங்கிலீஷ் நான் டெய்ல் கொடுத்து ஒரு இங்கிலீஷ் நாவலை கொடுத்து படிக்க சொன்னால் ரெண்டு பேஜ் படிக்க தடுமாறுது. அது ஹெச்எம் ப்ள ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெச்எம், அவளுக்கு ஒன்றரை ஒன்றே கால் லட்சம் ரூபாய் சேலரி. இப்படி இழிநிலையுள்ள சமுதாயம் இது. உங்களுடைய செயல்கள், நீங்கள் எந்த பணியில் இருந்தாலும் எந்த செயல் இருந்தாலும் நீங்கள் வாங்கக்கூடிய ஊதியத்தை ஒழுங்காக உழை ஊதியத்திற்கான உழைப்பை தரவில்லை என்றால் மலட்டுத்தன்மை உண்டாகும், நோய் உண்டாகும், எல்லாம் உண்டாகும். இதற்கு காரணம் என்ன? பணம் இருக்கு அப்படி சிங்கமுகாசுரன் போடா, நம்ம சாவே கிடையாது, பணம் இருக்கு, எவ்வளோ வந்தாலும் பார்த்துக்கலாம், நான் யாரு? இந்திரத்தேர், நம்ம உடம்பு தான் இந்திரத்தேர். அவன் சிவபெருமானிடம் வேண்டி பெற்றது இந்திரஞாலம் என்ற தேர். இந்த தேர் மாயை, இதற்குள்ளிருக்கும் ஆன்மா வெளியவே தெரியாது. ஆக இந்திர இந்த இந்திரஞால தேருடைய தன்மை உணர்ந்து ஆன்மாவாகிய சூரபத்மன் பக்குவப்பட்டால் இறைவன் தன் கையிலே கொடியாகவும் தான் பயணிக்கும் மனதை தான் பயணிக்கும் இந்த ஆத்மாவை மயிலாகவும் ஆக்கிக் கொள்வார். இதுதான் சூரபத்மனுடைய வரலாறு. என்னுடைய இந்த உடலை கொடியாக்கி கொண்டு என் உயிரை அவனுடைய வாகனமாக இறைவன் வைத்துக் கொள்வார். இவ்வளோ பெரிய தத்துவார்த்தமான விழா இந்த கந்தர் சஷ்டி விழா. திருச்செந்தூர்ல இது ஒரு கல்லா கட்டும் விழா. கோயில்களில் அதை விட கேவலமா இருக்கு. விரதம் இருக்கிறவங்க எதுக்கு அப்படி இருக்காங்கன்னே தெரியல என்ன. அதனால இந்த சஷ்டி விரத காலத்திலே தினந்தோறும் பசியோட இருக்கிற ஒரு நாய்க்காவது ரெண்டு பிஸ்கட்டாவது போடுங்க, ஒரு காக்காய்க்கு நாலு சோறு போடுங்க, எச்சக்கையாவது காக்கா ஓட்டுங்க. நாங்களே சாப்பிட்றதில்ல, எங்கே எச்சக்கைன்னா நீங்கள் பிணைஞ்சா போடுங்க, பிணைஞ்சாவது போடுங்க, ஏதோ பண்ணுங்க. சும்மா போய் திருச்செந்தூரில் உட்கார்றதோ கடல் ஆடுவதோ அல்லது நீங்கள் க கந்தர் சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ இறையருளை பெற்று தராது. மனம், மொழி, மெய் இது மூன்றும் இறை சிந்தனையில் இருக்க வேண்டும். உங்களுடைய செயல் இறைவனுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். உங்களுடைய மனம் இறைத்தன்மையோடு இருக்க வேண்டும். உங்களுடைய நினைவுகள் இறைத்தன்மையோடு பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் உதவக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டும். அந்நிலை சித்திக்கவே இந்த கந்தர் சஷ்டி பெருவிழா. எனவே தந்தைக்கு உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான், பிரணவ மந்திரத்தின் பொருளை என்பார்கள். ஆக முருக அந்த இரு மூன்று திருமேனிகள் திருச்செந்தூரில் ஒன்று. ஒன்று பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் அருள் பெற்ற தெய்வ யானை, தேவகுல தலைவி. இது வந்து ஒழுக்க குணம், என்ன அறம் போன்ற சிறந்த குணங்களுடைய பெண் வந்து அவ யாரு? அந்த தெய்வ யானை. முருகப்பெருமான் ஞான வடிவன். வள்ளி பார்த்தீங்கன்னா முருகன் பால் ஆசை கொண்டவள், முருகன் இந்த வள்ளியின் பால் ஆசை கொண்டவன். அங்கு பெற்றோர்கள் திருமணம் செய்து வைக்கிறார்கள் தெய்வ யானையை. இங்கே முருகன் ஆசைப்பட்டு திருமணம் செய்கின்றான் வள்ளியை. இதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. ஞான வடிவான முருகப்பெருமான் ஆசை இச்சையாகிய வள்ளியோடும் தெய்வாற்றலாகிய தெய்வ யானையோடும் இணைந்து திருச்செந்தூரிலே அருள் செய்கிறார். அதாவது ஒரு ஞானத்தின் வடிவாக நம்முடைய ஆன்மா மாறும் பொழுது நம்முடைய ஆசைகள் எல்லாம் இறைவனின் கருணையினால் நிறைவேறி பிறவா நிலை பெறுவோம். இறைவனோடு கையில் ஒரு கொடியாகவும் இறைவன் பயணிக்கும் வாகனமாகவும் இந்த ஆன்மா உருவாகும் என்பதற்கான விளக்கமே இந்த கந்தர் சஷ்டி பெருவிழா. அன்பர்கள் இதன் பொருள் உணர்ந்து, ஏனெனில் நாமும் பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட ஒரு தந்தையாகிய பேர் வேற இருக்கும். அந்த தட்ச பிரம்மதேவனுடைய சூரபத்மனுடைய அப்பாவுக்கு காசிபன்னு பேரு. பிரம்மன் தான் படைக்கிறார், பிரம்மாவுடைய மகன். நம்மளையும் பிரம்மன் தானே படைக்கிறான். எங்க படைக்கிறார்? இந்த பூமியில் பிடித்து மாயையோடு இணைக்கிறார், மாயையில் பிறப்பிக்கிறார். இல்லை, அதுதான் அந்த கல்யாணம். அப்படி காலம் கருதி பதிவை நிறைவு செய்கிறோம். இந்த கச கந்தர் சஷ்டி பெருவிழாவிலே நம்மை சூழ்ந்துள்ள ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று அசுரர்களும் முருகப்பெருமானால் அழிக்கப்பெற்று ஞானம் ஒரு ஞான வடிவான அந்த ஞானவடி வேலனால் நம்முடைய இந்த மூன்று தன்மைகளும் நீங்கி, இந்த தாமச குணமாகிய அஜமுகம் நீங்கி நாமும் இறையருளால் எல்லா நலன்களும் பெறுவோம் என வேண்டி உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. செந்திலாண்டவருக்கு அரோகரா. ஆறிர் திறந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மண்ணை வாழ்க, யானைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.